மைனி, இந்த ஒரு தடவை நம்ம அவளை மன்னிச்சு விட்டுருவோமா? ஒரு தடவை ஒரு தடவைன்னு எத்தனை தடவை மன்னிச்சு விட்டாச்சு. இந்த தடவை நம்ம போலீஸ்ல அவளை ஒப்படைச்சிருவோம். எனக்கு அவ மாப்பிள்ளைய நினைச்சுதான் ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு. அவளை நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு அந்த ஆள் மயங்கி விழுந்தாரு பத்தியலா.
அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அஞ்சாம் கிளாஸ் படிக்க பையன் இருக்கான். அந்த பையனுக்கு நம்மளால கேவலம்னு அவ கொஞ்சம் நினைக்கல. ஆமா லட்சுமி, நீ இந்த விஷயத்துல என் பொண்டாட்டி மேல நீ என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுமா. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ என்ன வேணாலும் செய்துக்க. இனிமேல் அவ இந்த மாதிரி அடுத்தவிய பொருளை கை வைக்கப்படாதுமா.
என்ன, எனக்கு அவ மேல எந்த கோவமும் இல்ல. வீட்டுல வரும்போது ரெண்டு முருங்கைக்காய பறிச்சிருவா, ரெண்டு மாங்காய பறிச்சிருவா. சரி, நம்ம மூஞ்சிய மூஞ்சிய பாக்குறது தானே, இதுக்கெல்லாம் நம்ம கோவப்பட முடியுமான்னு சொல்லிட்டு நான் ஒண்ணுமே சொன்னதில்ல. ஏனே, இப்படி வியாபாரத்துக்கு வச்சிருந்தது எல்லாத்தையும் களவாண்டுட்டு போறது உங்களுக்கே நியாயமா இருக்கான்னு?
இந்த பாருமா, நீ இனி அவகிட்ட பாவ புண்ணியம் ஒண்ணுமே பார்க்காத. நானே அவளை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கேம்மா.
வள்ளி பாத்தியா, இப்படி எல்லாருக்கும் தர்ம சங்கடத்தை உண்டாக்கிட்டாளே இவா.
சரி, எதுக்கும் அவள்கிட்ட ஒருக்கா கூட நம்ம பேசி பார்ப்போம். அப்படித்தானே பத்தாக்கா? உண்மையை ஒத்துக்கிட்டு இனிமேல் நான் இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேன்னு சொன்னாக்கி விட்டுருவோம். இல்லது அவளை போலீஸ்ல கொண்டு ஒப்படைப்போம்.
செல்வம் வாராம் பாத்துக்க. செல்வம் பாத்தியா, எனக்குன்னு பேச நீ ஒருத்தனம் தான் இருக்கா. வேற எல்லாரும் என் மேல எவ்வளவு வன்மத்தோட இருக்காவன்னு பாத்தியா?
அண்ணி கவலைப்படாதுங்க, நான் இன்னைக்கு எப்படியாவது உங்களை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிறேன்.
சரி செல்வம், அவளோட போய் பேசு செல்வம். போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போனா எவ்வளவு கேவலம். எப்படியாவது சொல்லி என்ன கூட்டிட்டு போ செல்வம்.
சரி அண்ணி, நீங்க கவலைப்படாதுங்க.
எப்பா, என்ன பொம்பளையிலுமா லட்சுமிக்கு வாய பெருங்க, என்ன மாதிரி நாக்கு நீட்டியா. நாலு பணமும் ஒரு வீடும் ஒழுங்கா இருந்துச்சுனாக்கி இவெல்லாம் காலு கீழே பதிய மாட்டாம என்ன வருத்து வாரா. எல்லாம் குட்டி அந்த டாக்டர் படிக்க வைக்கலாம் அந்த திமிரு. என்ன செல்வம், ரங்கநாயிட்ட கேட்டியா?
இல்ல இல்ல, அவளைதான் போலீஸ்ல ஒப்படைக்கட்டு. நீ எதுக்கு திரும்ப திரும்ப வந்து இந்த பிள்ளைகள்ட்ட சண்டைக்கு வர்றா? வா வீட்டுக்கு போவோம். கொஞ்சம் தள்ளி நில்லுனே, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை. இங்க பாரு லட்சுமி, கடைசியா கேட்க, எங்க அண்ணிய வீட்டுக்கு விட முடியுமா முடியாதா? தகுந்த வீடியோ ஆதாரம் இருக்கு, பார்த்த சாட்சிகள் நாங்க இருக்கோம். அவளை நாங்க இன்னைக்கு கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்க போறது உறுதி. எனக்கும் தெரிஞ்ச வக்கீலெல்லாம் உண்டு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, எப்படி ஆக்ஷன் எடுத்துறான்னு நானும் பாத்துறேன்.
அதான் தகுந்த வீடியோ ஆதாரம் எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் நீ இப்படி பேசிட்டு இருக்கா?
என்ன வீடியோ ஆதாரம்? ஆ, என்ன அந்த ஒரு வீடியோ வச்சுட்டு நீங்க பெருசா இது பண்ணிட்டு இருக்கிறிய? நீங்க தான் எங்க அண்ணிய வர வச்சு எங்க அண்ணி இந்த அளவுக்கு பிரச்சனையை உண்டாக்கி அதை வீடியோ எடுத்து வச்சிருக்கிறீங்கன்னு நான் சொல்லுவேன். பாத்தியாளா லட்சுமி அக்கா, இனியாவது உங்களுக்கு புத்தி வருமா? இவ்வளவு நேரமும் அவளை மன்னிச்சு விட்டுறலாம் மன்னிச்சு விட்டுறலாம்னு சொன்னிய. பாத்தியாளாக்கா இவன் எப்படியெல்லாம் பேசியான்னு?
சரி, அப்ப நாங்க முடிவெடுத்தது முடிவெடுத்ததுதான். நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண தான் போறோம். நீ ஒன்னால முடிஞ்சதை பாத்துக்க. கொஞ்சம் தள்ளி நிப்பியாப்பா.
லே, நீ வீணா அவளை நம்பி அசிங்கப்படாத, சொன்னா கேளு. தள்ளுனே.
அண்ணி ஒண்ணுமே செய்ய முடியாது கேட்டீங்களா? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சான். இப்போ போலீஸ் வருமா?
வேற வழியே இல்லையா செல்வம்?
ஒரே ஒரு வழி இருக்கு அண்ணி.
என்ன வழி செல்வம்?
நீங்க உண்மையிலேயே களவாண்டியலா அண்ணி? உண்மையை ஒத்துக்கிடுங்க.
அப்ப நீ கூட என்ன நம்பலையா செல்வம்? நீயுமா நம்பல? இங்க பாரு ரங்கநாயகி, உன் கூட ஏற்கனவே நாங்க பேசி பழகுனனால திரும்ப கடைசியா உன்கிட்ட வந்து கேக்கேன். நீ உண்மையை ஒத்துக்க. ஒத்துக்கலை அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டுருவோம். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ நீ உள்ள கிடக்க வேண்டியதுதான். என்ன செய்ய போறா? திருந்தி வாழ போறியா இல்ல களி தின்ன போறியா? லட்சுமி என்ன மன்னிச்சிரு லட்சுமி, போலீஸ் எல்லாம் வேண்டாம். உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க லட்சுமி, என்ன உன் சகோதரியா நினைச்சுக்க லட்சுமி, என்ன மன்னிச்சிரு லட்சுமி, என்ன மன்னிச்சிரு.
அண்ணி எதுக்கு நீங்க அவ காலெல்லாம் போய் விழுறிய?
சும்மா இரு செல்வம். சீக்கிரமா கோடீஸ்வரி ஆகணும்னு நினைச்சு நான் தான் இவ வீட்டுல எல்லாம் வந்து இப்படி பாலெல்லாம் களவாண்டேன். என்ன மன்னிச்சிரு செல்வம்.
என்னது நீங்க களவாண்டியலா?
ஆமா செல்வம்,
அண்ணி இந்த பொம்பளையில பார்த்து பயந்துகிட்டா இப்படி எல்லாம் சொல்றிய? அதெல்லாம் ஒன்னும் ஆவாது. வாருங்க எழும்புங்க அண்ணி, உண்மையை சொல்லலாம்.
உண்மையில தான் நான் சொல்லேன். நான் செய்த தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க. சரி, இனியாவது திருந்தி வாழு. போ, மன்னிச்சு விட்டாச்சு. சரி செல்வம், இவளை கூட்டிட்டு போ, நாங்க போறோம்.
இனி பழகுன தோசம் பழகாத தோசம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் எல்லாம் வந்துடாத.
ஏ செல்வம், வாய்க்கு வந்தபடி லட்சுமி எல்லாம் திட்டுனா இப்போ மூஞ்சி எங்க கொண்டு வைப்பா? அதான் அவ ஒத்துக்கிட்டால.
எனக்கு என்னவோ சந்தேகமா தான் இருக்கு. நீங்க எல்லாருமா சேர்ந்து எங்க அண்ணிய மிரட்டி தான் இப்படி பேச வைக்கிறிய.
எங்களுக்கு இனி பொழப்ப பார்க்கணும்ப்பா, அங்க நின்று பஞ்சாயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆனா ஒண்ணு, இனி இவ இங்க லட்சுமி வீட்டுல இருந்து களவாங்க வந்தானாக்கி நடக்கதே வேற. வா வள்ளி போவோம், எதுக்கு இங்க இன்னும் நின்னுகிட்டு?
சரி போவோம் லட்சுமி அக்கா போங்க.
இவ்வளவு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்காமையே அந்த பிள்ளைகள் போகுது.
என்ன மன்னிச்சிருங்க, பிசினஸ் ஒரு அளவுக்கு டெவலப் ஆன பிறகுக்கு இந்த பாலெல்லாம் விலைக்கு வாங்கலாம்னு நினைச்சேன்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என் மூஞ்சிலேயே முழிக்காத போ.
சரி எழும்புங்க, நீ நடந்ததே நினைச்சு நினைச்சு நீ வருத்தப்படாதுங்க. பிள்ளை நீ ஸ்கூல்ல இருந்து வருவான், வீட்டுக்கு போங்க.
சார் வாங்க சார், இதான் எங்க வீடு.
உங்க அப்பா அம்மாவை மேல கூப்பிடு.
ஏம்மா ஏம்மா.
சார் சார் யார் நீ? நான் தான் சார் இந்த வீட்டு ஓனரு. சரி உன் பேர் என்ன? மாணிக்க வாசகம் சார்.
என் பேரு பார்வதி சார்.
சரிம்மா, எத்தனை பசுமாடு வச்சிருக்கிறியா?
சார் நாங்க ஒரு அஞ்சு பசுமாடு இப்பந்தான் வாங்கி போட்டோம் சார்.
சரி, எத்தனை நாளா பால் திருட்டு போயிட்டு இருக்கு?
அஞ்சாறு திவசம் கொண்டே திருட்டு போயிட்டு தான் இருக்கும் சார்.
சரிம்மா, நீங்க இதை இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சீங்களா?
ஆமா சார், எங்க பையன்கிட்ட சொன்னோம், அவன் தான் நேத்தை கேமரா எல்லாம் வச்சான் பார்த்துடுங்க. இன்னைக்கு கரெக்டா அந்த பொம்பளை மாட்டிக்கிட்டா.
சரி, நாங்க எப்ப விசாரணை கூப்பிட்டாலும் நீங்க வரணும் ஸ்டேஷனுக்கு.
சரி சார், கண்டிப்பா நாங்க வந்துருவோம் சார், நாங்க எங்கேயும் போக மாட்டோம்.
சரிப்பா கிளம்பு. சரி, இதுதான் லட்சுமி வீடா?
ஆமா சார், எங்க லட்சுமி அத்தைக்கு வீடு இதுதான். லட்சுமி அத்தை, லட்சுமி அத்தை, சார் வணக்கம் சார்.
என்னம்மா உங்க வீட்டுல எத்தனை பசு வச்சிருக்கீங்க?
சார் எங்க வீட்டில் பத்து பசு இருக்கும் சார். அதுல எட்டு மாடு பால் மாடு.
எத்தனை வருஷமா நீங்க பசு மாடெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறியா?
அது ஒரு அஞ்சு ஆறு வருஷமா சார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே ஒரு எட்டு பசு மாடு எங்க வீட்டில் இருக்கு சார்.
சரி, பசுமாடு தொழுவம் எங்க இருக்கு?
அந்த பக்கம் இருக்கு சார். இந்த சுட்டி விளையாடி எவ்வளோ வருஷம் ஆச்சு பாத்தியா? இப்ப எந்த பிள்ளைக்கு கையெடுத்தாலும் போனு தான் இருக்குது.
ஆமாம், அன்னைக்கு பாண்டி விளையாடுவோம், சுட்டி பிடிப்போம், வட்டு கழிப்போம், இந்த கண்டு விளையாடுவோம், கல்லாத்தரையானு விளையாடுவோம், மரத்தில் ஏறி அழகாட்டு ஊருக்கெல்லாம் போவோம். பாத்தியலாக்கா, இன்னைக்கு எல்லாம் அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டு குனிஞ்ச தலை நிமிராம நடக்கும்க்கா.
எதுக்கிட்டே வந்திருக்கியா அவ?
ஏக்கா தெரியலையே.
யாரும்மா நீங்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
சார் அது எனக்கு மைனி சார்.
எத்தனை நாளாமா அங்க திருட்டெல்லாம் நடந்துட்டு இருக்கு?
ஒரு அஞ்சாறு நாளா சார்.
யார் இது உன் வீடாமா?
ஆமா சார், ஒரு அஞ்சாறு நாள் தொட்டே ஒரே களவு பார்த்துடுங்க. அதான் நாங்க எல்லாருமா சேர்ந்து இந்த வீடியோலாம் எடுத்து கள்ளிய கல் கையும் களவுமா பிடிச்சோம் பார்த்துடுங்க.
என்னம்மா போலீஸ்காரன் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்களே செய்திருக்கிறியா?
என்னட்டி இவரு சீறி பாயிறாரு.
கம்முன்னு இருங்கக்கா.
சரி, இப்ப அவ எங்க?
சார் அது வந்து ரங்கநாயகியா சார்.
ஆமா, அந்த பொம்பளை பிடிச்சு வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா, எங்க?
சார் அது லட்சுமி மன்னிச்சு விட்டுட்டா சார்.
என்னம்மா அது, நீங்களாவே கம்ப்ளைண்ட் பண்ணுவியே, நீங்களாவே மன்னிச்சு விடுவியே, அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்?
சார் அது இனிமேல் அப்படி தப்பு செய்ய மாட்டா சார்.
சரி, அவ வீடுங்க?
நான் கூட்டிட்டு போய் காட்டேன் சார். பெரிய கோவக்காரரா இருப்பார் போல இருக்கட்டி.
என்னம்மா அங்க கூட்டம்?
அந்த வந்துட்டோம் சார், பின்னாலே வாரோம்.
அக்கா வீடியோ எடுத்ததுக்கு நம்ம இனி மாட்டி விடுவோமோ, எனக்கு பயமா இருக்குக்கா.
நீ பயர் அதட்டி போவா.
காகித ஓடம் கடலலை மேலே போவது போலே மூவரும் போவோம்.
அம்மா அந்த நேரத்துல உனக்கு பாட்டு தான் பாடுவியா? வா அம்மா. ஏற்கனவே போலீஸ பார்த்தாலே வயித்த கலக்கு, இவ வேற.
உள்ள யாருமா? உள்ள யாரு?
சார் வணக்கம் சார்.
இங்க ரங்கநாயகின்னு சொல்லுது யாருமா?
நான் தான் சார்.
ஆமா, எல்லார் வீட்லயும் நீ உன் கைவரிசையை காட்டிட்டு இருக்கிறியே, பெரிய பொம்பளையா இருப்பா போலுக்க.
சார் நான் தெரியாம செய்துட்டேன் சார், என்ன மன்னிச்சிருங்க சார். சார் நான் என்ன செய்யனே எனக்கு தெரியல சார், என்ன மன்னிச்சிருங்க சார்.
செய்யது பூரா செய்துட்டு மன்னிப்பா, செய்யறதுக்கு முன்னால உனக்கு தெரியாண்டாமா?
சார் நான் பிரெக்னன்ஸா இருக்கேன் சார். எங்க வீட்டுல எனக்கு தின்ன குடிக்க ஒண்ணும் கிடையாது. வறுமை வறுமையால போய் எங்க வீட்டுல பசுல இருந்து எள்ளு போல பால் எடுத்தேன் சார். ரொம்ப வறுமையால திருடிட்டேன் சார்.
என்னதான் இருந்தாலும் நான் செய்தது தப்பு தான். என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போங்க சார், என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போங்க சார். அவ பிரெக்னன்ஸா இருக்குது எங்களுக்கு தெரியாது சார். இந்த ஒரு தடவையும் விட்டுருங்க சார், கேஸை நாங்க வாபஸ் வாங்கிடுவோம் சார்.
என்னம்மா நீங்க நினைச்ச நேரம் கேஸ் கொடுக்கறதுக்கும் நினைக்காத நேரம் கேஸை வாபஸ் வாங்குறதுக்கும் இது என்ன உங்க மாமியார் வீடா?
அந்த ஒரு தடவையும் சார். இவ எங்களுக்கு தெரிஞ்சவா தான், தெரியாம இப்படி பண்ணிட்டா. சரி போட்டு சார், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க சார். நாங்க தான் இவ மேல கோவப்பட்டோம், நாங்களே இவளை மன்னிச்சு விடியோம். இனி இவ இந்த மாதிரி தப்பு ஏதாவது செய்தா நாங்க உங்ககிட்ட கொண்டு ஒப்படைச்சிருவோம் சார். இந்த ஒரு தடவையும் அவளை விட்டுருங்க சார். பாவம் வயிற்று பிள்ளை தாச்சின்னு எங்களுக்கு தெரியாது சார். இப்பதான் இவ சொல்லிதான் எங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நாங்க கம்ப்ளைண்டே பண்ணது சொல்லியிருக்க மாட்டோம் சார். மன்னிச்சிருங்க சார்.
பாத்தியாமா பொம்பளை, உனக்கு வேண்டி இந்த பொம்பளைகளெல்லாம் ஓடி வந்து நிக்காவ. ஆனா நீ ஒவ்வொருத்தர் வீட்லயும் போய் களவான் இருக்கா.
தப்புதான் சார், தப்புதான். இனி நான் செய்ய மாட்டேன், திருந்திட்டேன் சார், நான் திருந்திட்டேன் சார்.
இனி இந்த ஊர்ல எங்கேயாவது ஒரு சின்ன மாங்காய் களவு போனா கூட நான் உன்னைய வந்து அரெஸ்ட் பண்ணி விடுவேன் பாத்துக்க. என்ன ஒழுங்கா இருப்பியா?
இருப்பேன் சார், ஒழுங்கா இருப்பேன் சார்.
எல்லாரும் கிளம்பி ஸ்டேஷனுக்கு வாங்கம்மா.
நானுமா சார்?
பொம்பளையாச்சுன்னு பாக்கி இல்லைன்னா நடக்குதே வேற. நடமா ஸ்டேஷனுக்கு.